ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவை பாபா மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் போயிடுங்க. ஏன்னா உங்கள் பொன்னான நேரத்தை இதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். தெளிவாக திரும்பவும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ பார்க்க போயிடுங்க. பாபா மேலே நம்பிக்கை இருக்கிறவர்கள் தொடர்ந்து இதை பார்க்கலாம். பாபா இன்னைக்கு என் கூட சாப்பிட்டார். இதை நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல, நம்பி தான் ஆகணும். இந்த ஒரு அதிசயத்தை நீங்கள் நம்பி தான் ஆகணும். இன்னைக்கு பாபா என் கூட சாப்பிட்டார். உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் சாய்ராம். பாபா இப்படி பண்ணுவாரா, இப்படிலாம் நடக்குமான்றது சில விஷயங்களை நாம் உணரும் போது தான் தெரியும். இன்றைக்கி நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நான் காலையில் எழுந்து வீட்டில் கஞ்சி தான் இன்றைக்கி. நான் கஞ்சி குடிக்கிறேன். அது சுட கஞ்சி, சாதாரண கஞ்சி இல்லை, சுட கஞ்சி, பழைய கஞ்சி இல்லை, சுட கஞ்சி. அதை டம்ளரில் குடிச்சிக்கினே இருக்கும்போது யாரோ ஒருத்தர் என் முதுகில் கையை வைக்கிறாங்க. திரும்பி பார்த்தா சத்குரு வந்து நிற்கிறார். எப்படி அந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டு ஒரு ட்ரெஸ்ஸு மாட்டிக்கின்னு கையில் ஒரு ஜக்கு வச்சுக்கின்னு, நான் ரொம்ப பசியாக இருக்கிறேன், நீ எனக்கு நைட்டு கூட சாப்பாடு வைக்கல, நீ மட்டும் கஞ்சி குடிக்கிறியே, நியாயமானு எனக்கு கேட்டார். எனக்கு உண்மையிலே தூக்கி வாரி போட்டது. நைட்டு நான் உங்களுக்கு வைக்கலையா அப்படின்னு யோசனை பண்ணினே இருக்கும்போது தான் ஸ்ட்ரைக் ஆச்சு எனக்கு. புதன்கிழமை நான் அவசர அவசரமாக சென்னையில் வந்ததுனால அவருக்கு எதுவும் செஞ்சு எடுத்துன்னு போக முடியல. பிஸ்கெட் மட்டும் தான், நீங்கள் லைவில் பார்த்தவங்க நிறைய பேருக்கு தெரியும், பிஸ்கெட் மட்டும் தான் வச்சு அவருக்கு ஆரத்தி காமிச்சேன். பாவம் வயசானவர் போல இருக்குது, பிஸ்கெட் சாப்பிட்டு அவருக்கு திருப்தி இல்லை போல இருக்குது. காலையிலேயே வந்து நான் கஞ்சி குடிக்கும்போது என்னை சொல்கிற தொட்டு எனக்கு கஞ்சி கொடுன்னாரு. நான் அப்பா நான் கஞ்சி இருக்குப்பா, இதனால தான் வைக்கல நான், இல்லை நான் காலையில் எழுந்தோன்னே நம்ம வீட்டில் இருக்கிற பாபாவுக்கு வைப்பேன், வெறும் கஞ்சின்றதுனால வைக்கல. அப்புறமா இட்லி சுடுவாங்க, அதை வைக்கலான்னு பொறுமையாக நினைக்கும் போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, உண்மையிலே பயங்கரமான விஷயத்தை அவர் சொன்னார். உனக்காவது காலையில் எழுந்தால் கஞ்சி இருக்கிறதுக்கு இது தயாராக இருக்குது, நான் ஒரு பிச்சைக்காரன், எனக்கு யார் என்ன கொடுப்பானே தெரியாதுடா, நான் போய் கேட்டால் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் நான் வாங்கி சாப்பிட முடியும், இந்த கஞ்சியே எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ஊற்றி கொடுன்றாரு அப்பா. சந்தோஷம்ப்பா உட்காருங்கப்பா சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்தாரு. நான் என்ன பண்ணேன், கஞ்சி எடுத்து ஊற்றுனேன். அவர் பொறுமையாக குடிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவரை பார்க்கும்போது. நமக்கு எப்பயுமே ஒரு ஆசை இருக்கும்ல, எப்பயுமே ஒரு ஆசை இருக்கும்ல. உடனே பாபா கிட்ட கேட்குறேன், பாபா வீட்டில் வந்து கஞ்சி குடிக்கிறீங்க, இதை நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாமான்னு கேட்குறேன். அவர் சிரிச்சினே இல்லை, நீயே ஒரு மனுஷன் தானே எடுத்துக்கூடான்னாரு. நீயே ஒரு சாதாரண மனுஷன் தானே எடுத்துக்கூடான்னாரு. நான் நமக்கு புத்தி எப்பயுமே அப்படி தானே போகும், மனுஷனோட புத்தி அதானே. உடனே வீடியோ எடுக்கிறேன், அப்பா அழகாக குடிக்கிறது அவ்வளோ தெளிவாக வருது. வீடியோ எடுத்து பார்த்துட்டு திருப்பி போட்டு ப்ளே பண்ணி பார்க்குறேன்.
வீடியோ வரவே இல்லை, வெறும் அந்த இடம் வெறும் காலியாக இருக்குது. உடனே பாபா கிட்ட போய், என்ன பாபா விளையாட்டு நீங்களே என்கிட்ட காமிக்கிறீங்க, நியாயமானு கேட்குறேன். அவர் சிரிச்சின்னு, வீடியோ வரலையா, நல்லா பாடுறான்னாரு. பாருங்கப்பா நீங்கள், நான் உங்க கூட பேசுறது என் கண்ணுக்கு தெரியுதான்றாரு. தெரியுது, அப்போ ஏன் வீடியோவில் வரலன்னு கேட்குறாரு அவரு. தெரிலப்பா, நீங்கள் தான் சொன்னீங்க சித்து வேலை ஏதாவது செய்வீங்கன்னு. நான் சிரிச்சின்னே சொன்னேன், சித்து வேலை செய்கிறவனாடா நான், சித்து வேலை செய்பவனா, என்னை யாருன்னு உனக்கு தெரியுமில்ல? தெரியும் ஐயா, இருந்தாலும் வீடியோ வரலையேன்னாரு. அப்போ ஒரு வசனம் சொன்னார் சார். உண்மையிலே அது உண்மையிலே பாபா சொன்ன வசனம். அவர் அந்த வார்த்தைகளே அவ்வளோ அழகாக இருக்குது. உன் கண்ணில் பார்க்குறல்ல, உன் கண்ணிலையும் நான் தெரிய மாட்டேன், இதுலேயும் தெரிய மாட்டேன், வீடியோலேயும் தெரிய மாட்டேன், உன்னுடைய சாதாரண கண்ணில் சொல்கிறது அவர். அதான் ஒரு வயசானவர் எப்படி பேசுகிற மாதிரி, உன் கண்களில் நான் தெரிய மாட்டேன், உன்னுடைய வீடியோக்களில் நான் தெரிய மாட்டேன், ஆனால் நீ இப்போ என்னை பார்த்துன்னு இருக்கிற அது உண்மையான, இதை நம்புறியான்னு கேட்டார். சத்தியமாக நம்புறேன்ப்பா, நீங்கள் தான் உட்காந்து சாப்பிட்றீங்க, என் கூட குடிக்கிறீங்க, இதையே நான் நம்பாமல் இருப்பேன்னா சிரிச்சினே கேட்குறேன். ஏன் வீடியோவில் தெரில? நீ இப்போது பார்த்து கொண்டிருப்பது உன் கண்களில் அல்ல, உன் அகக்கண்ணில் பார்க்கிறாய், உன் மனக்கண்ணில் பார்த்து கொண்டிருக்கிறாய். உண்மை அதுதான். உன்னை நீ இப்போ பார்த்து கொண்டுவது நீ அகத்தால் பார்க்கவில்லை, நீ புறத்தால் பார்க்கவில்லை, உன் அகக்கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறாய். என்னை முழுமையாக நம்பிக்கொண்டிருப்பதால் உன் அகக்கண்களுக்கு நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். வீடியோ ஒரு சாதாரணது. நான் உடனே கேட்டேன், அப்பா இந்த சம்பவம் எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது, இதை நான் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணலாமா இல்லை நான் பகிர்ந்துக்கலாமான்னு சிரிச்சினே கேட்டார். இது பைத்தியக்கார உலகம், இதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, உன்னை பைத்தியம்னு சொல்லுவாங்கடான்னார். சிரிச்சினே சொன்னார். அதுவும் இது ஒரு பைத்தியக்கார உலகம், நீ உண்மையை சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, சொல்லிப்பாரு, நம்பினா சந்தோஷம், நம்பலனாலும் நீ வருத்தப்பட மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் சொன்னேன், உண்மைப்பா, நம்புறாங்களோ நம்பலையோ, இருந்தாலும் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கலாமா? கண்டிப்பாக பகிர்ந்துக்க, இதில் என்ன இருக்குது, அது உன்னுடைய விருப்பம், அது நீயே வச்சுக்கோ, இல்லை பகிர்ந்துன்னு போடான்னாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை கேட்டப்பா, எங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் உங்ககிட்ட நிறைய வைக்கிறோம், இப்படி பேச்சு உரையாடல் நடக்குது. சில பிரார்த்தனைகள் சீக்கிரமாக நடத்தி கொடுத்துறீங்க, சில பிரார்த்தனைகள் ஏன்பா எடுக்கிறீங்க, அவங்க கஷ்டப்படுறாங்களே எல்லாருமே. பாபா சிரிச்சினே சொன்னார், உடனடியாக சில பிரார்த்தனைகளை நான் நிறைவேற்றுவேன், அது அவனுக்கு பலன் இருக்கிறதா இருந்தால், அவனுக்கு பலன் இல்லை என்றால் அந்த பிரார்த்தனை நிறைவேறியும் அவனுக்கு வேஸ்ட்டு தானடா. இப்படியே சொல்ல, அவனுக்கு நிறைவேற்றி அந்த பலன் இல்லாமல் போனால் அந்த பிரார்த்தனை வீணாக தான் போகும். ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும் அந்த பிரார்த்தனை நடத்தும் போது. எனவே கவலைப்படாதே, தேவையான நேரத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவேன்னு சொன்னார். உண்மையில ரொம்ப சந்தோஷம். அப்பா இன்னொரு கொஞ்சம் கஞ்சி குடிக்கிறீங்களா? இது பசிக்கு இல்லாது, நீ நேற்று பண்ண தப்பை சுட்டி காட்ட தான் வந்தேன், எனக்கு இது போதும், திருப்தியாக இருக்குது, கண்டிப்பாக நான் போயிட்டு வரேன்னு சொல்லி அவர் கிளம்பி போயிட்டார். எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியம்.
பாபா நம்ம கூட வந்து சாப்பிட்டாரா, கஞ்சி குடித்தாரா, இவ்வளோ அழகாக பேசினாரா அப்படின்னு நினச்சி எழுந்து பார்க்குறேன். உண்மையிலே சாராம் மணி 4:30 மணி, விடிய காலை 4:30 மணி. இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் 4:30 மணிக்கு நான் எப்பயும் எழுந்துக்கிற நேரத்தில். ஆனால் எனக்குள்ள ஒரு சந்தேகம், இது கனவான்னு. ஆனால் கனவு இல்லை. ஏன்னா அவ்வளோ தத்துரூபமாக, அவ்வளவு சந்தோஷமாக, அவ்வளோ தெளிவாக அவருடைய குரல் சரி, அவர் முகம் சரி, அவ்வளோ அழகாக இருந்தது. எழுந்த உடனே ஒரு விஷயத்தை பாபா பண்ணிட்டு போயிருந்தார். நான் படுக்கிற ரூமில் ஜவ்வாது வாசனை எனக்கு அப்படி அடிச்சுது. காலையில் தூங்கி எழுந்த உடனே ஜவ்வாது வாசனை அவ்வளவு மனம். பாபா சொல்லுவார்ல, நான் வந்துட்டு போனால் ஒரு விஷயத்த, நான் பாபா இருக்கிற விஷயங்களை, ஏன்னா நம்மளுடைய துவாரகமாயில எப்பயுமே அவர் ட்ரெஸ்ஸில் சில ஜவ்வாது தடவி வைப்போம் எப்பயுமே. அந்த வாசனையோடு பாபா வந்தார். காலையில் இன்றைக்கி எழுந்துக்கும் போதே அவ்வளோ பெரிய உற்சாகமான சந்தோஷமான மனநிலையோடு அப்பா நம்ம வீட்டுக்கு வந்து கஞ்சி குடிச்சிருக்கிறாரு. நேற்று நான் பண்ண ஒரு சின்ன தப்பு, அவருக்கு சாப்பாடு வைக்காதது, அதையும் சுட்டி காமிச்சிட்டு போனார். நீ அகக்கண்ணால் பார், புறக்கண்ணால் பார்த்தா தெரிய மாட்டேன்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு போனார் சாய்ராம். உண்மையிலே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்னொரு விஷயத்தையும் சொன்னார், உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறினா அது நன்மை இருந்தால் சீக்கிரம் நிறைவேற்றி கொடுப்பார், இல்லை என்றால் சற்று காலதாமதம் முடித்து அதுக்கப்புறம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே அப்பாவை வியாழக்கிழமை அந்த அதிகாலை நேரத்தில் பார்த்தது எவ்வளோ பெரிய ஆனந்தம். அவர் உண்மையிலேயே நேராக வந்தார், 100% நேராக வந்தார் தான் நான் உணர்றேன். காரணம் என்னென்னா, தூக்கத்தில் கனவு என்பது வேறு. நான் காலையில் எழுந்த உடனே அந்த வாசனை, அந்த ஜவ்வாது வாசனை நம்மளை சுற்றி அடிக்கும் போது அவ்வளோ பெரிய ஆனந்தத்தை அப்பா கொடுத்தார் சாய்ராம். உண்மையிலேயே அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இதை நம்புறது நம்பாதது உங்களுடைய விருப்பம். ஏன்னா பாபாவோட பக்தர்களே நிறைய பேர் நம்ப முடியாத சூழ்நிலை இது. அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்பாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை அப்பாவை காலையிலே தரிசனம் கொடுத்தாரு. உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறணும்னு சொல்லி அப்பா கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம்.